Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா TNPSC மற்றும் தமிழ்நாடு காவலர் தேர்வுக்கான 25 இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஸ்டின்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புதிய பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட மிக முக்கிய வினாக்கள். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா 25 கொஸ்டின்ஸும் very very important. So first question, Ghazni Muhammad Somanathar கோவில் மீது படையெடுத்த ஆண்டு. கஜினி முகமது சோமநாதர் கோவில் மீது படையெடுத்த ஆண்டு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா கிபி 1017, ஆப்ஷன் பி கிபி 1025, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா கிபி 1019, ஆப்ஷன் டி கிபி 1015. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிபி 1025. சரியான ஆன்சர் கிபி 1025. ஸோ அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் எல்லாம் ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துச்சு. இந்தியாவின் 28வது மாநிலம் எது? இந்தியாவின் 28வது மாநிலம் எது? Option A Odisha, option B Jharkhand, option C Meghalaya, option D Assam. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஜார்க்கண்ட். இந்தியாவின் 28வது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா option B Jharkhand. Next question, தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா சரத்து 15, ஆப்ஷன் பி சரத்து 17, ஆப்ஷன் சி சரத்து 19, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா சரத்து 18. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சரத்து 17. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து ஆப்ஷன் பி சரத்து 17. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் வெளியுறவு சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் வெளியுறவு சிற்பி, ஸோ வெளியுறவு கொள்கையின் சிற்பின்னு கேட்பாங்க, என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர், ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, ஆப்ஷன் டி திலகர். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. ஐந்தாவது கொஸ்டின், காந்த ஆற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றுவது எது? காந்த ஆற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றுவது எது?
ஆப்ஷன் ஏ மின்விளக்கு, ஆப்ஷன் பி ஒளிநாடா, ஆப்ஷன் சி மின்கலம், ஆப்ஷன் டி மின்விசிறி. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒளி நாடா. ஸோ டேப் ரிகார்டில் ஒரு நாடா வரும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து காந்த ஆற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றுவது. ஆறாவது கொஸ்டின், இயக்க விதிகளை கூறியவர் யார்? இயக்க விதிகளை கூறியவர் யார்? Option A Galileo, option B Kepler, option C Newton, option D John Dalton. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நியூட்டன். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா இயக்க விதிகளை பற்றி கூறியவர் ஆவார். ஏழாவது கொஸ்டின், ஸோ கொஸ்டின் வந்து தப்பாக இருக்குது, நான் சரியாக படிக்கிறேன் கேட்டுங்க. ஆக்சிஜன் அடுத்து பூமி ஓட்டில் அதிகம் உள்ள அலோகம் எது? ஆக்சிஜன் அது. ஸோ தவறாக பிரிண்டாக இருக்குது. ஆக்சிஜனுக்கு அடுத்து பூமி ஓட்டில் அதிகம் உள்ள அலோகம் எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா silicon, option B graphite, option C iodine, option D germanium. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலிக்கான். ஆக்சிஜனுக்கு அடுத்து பூமி ஓட்டில் அதிகம் உள்ள அலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலிக்கான். எட்டாவது கொஸ்டின், இதயத்தை சுற்றியுள்ள திரவம் எது? Option A pericardium. So இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா synovial, option C peritoneal, option D பார்த்தீங்கன்னா ப்ளூரஸ். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிகார்டியம். இதயத்தை சுற்றியுள்ள திரவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரிகார்டியல். சுந்தரவன தேசிய பூங்கா யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு. சுந்தரவன தேசிய பூங்கா யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 1990, ஆப்ஷன் பி 1987, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா 1978, ஆப்ஷன் டி 1989. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1987. 10வது கொஸ்டின், யங் இந்தியா என்ற பத்திரிகையை தொடர்புடையவர் யார்? யங் இந்தியா என்ற பத்திரிகையுடன் தொடர்புடையவர் யார்? So option A Nehru, option B பார்த்தீங்கன்னா Gandhiji, option C Tilak, option D Annie Besant Ammaiyar. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காந்தியடிகள். யங் இந்தியா என்ற பத்திரிகையுடன் தொடர்புடையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காந்தியடிகள். ஸோ நியூ இந்தியாவுடன் தொடர்புடையவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கார்பெட் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? கார்பெட் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? So option A Manipur, option B Assam, option C பார்த்தீங்கன்னா Gujarat, option D Uttaranchal. Option A Manipur, option B Assam, option C Gujarat, option D Uttaranchal. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி உத்தராஞ்சல். 12வது கொஸ்டின், எலுமிச்சை பழத்தில் உள்ள அமிலம் எது? எலுமிச்சை பழத்தில் உள்ள அமிலம் எது? ஆப்ஷன் ஏ டார்டரிக் அமிலம், ஆப்ஷன் பி யூரிக் அமிலம், ஆப்ஷன் சி பார்மிக் அமிலம், ஆப்ஷன் டி சிட்ரிக் அமிலம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சிட்ரிக் அமிலம். எலுமிச்சை பழத்தில் உள்ள அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிட்ரிக் அமிலம். ஸோ 13வது கொஸ்டின், தாவர வளர்ச்சிக்கு தேவையான சத்து எது? தாவர வளர்ச்சிக்கு தேவையான சத்து எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா hydrogen, option B nitrogen, option C oxygen, option D carbon dioxide. தாவர வளர்ச்சிக்கு தேவையான சத்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நைட்ரஜன். ஸோ இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அடுத்த ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இரத்த சிவப்பு அணுக்களில் எண்ணிக்கை எவ்வளவு? இரத்த சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 3லிருந்து 4 மில்லியன் கன மில்லிமீட்டர், பி பார்த்தீங்கன்னா 5 to 6 million கன மில்லிமீட்டர், சி பார்த்தீங்கன்னா 10 to 12 million கன மில்லிமீட்டர், டி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 7 to 9 million கன மில்லிமீட்டர். ஸோ சரியான answer option B 5 to 6 million கன மில்லிமீட்டர். ஸோ அடுத்த கொஸ்டின், தேசிய கல்வி தினம் கொண்டாடப்படும் நாள் எது? தேசிய கல்வி தினம் கொண்டாடப்படும் நாள் எது? Option A October 10, option B November 11, option C பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நவம்பர் 11. தேசிய கல்வி தினம் கொண்டாடப்படும் நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நவம்பர் 11. 16வது கொஸ்டின், டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 1615, ஆப்ஷன் பி 1605, ஆப்ஷன் சி 1608, option D 1616. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1616. டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1616.
17வது கொஸ்டின், ஹர்ஷரை நர்மதை ஆற்றங்கரையில் தோற்கடித்தவர் யார்? ஹர்ஷரை நர்மதை ஆற்றங்கரையில் தோற்கடித்தவர் யார்? Option A Narasimhavarma, option B Mahendravarman, option C பார்த்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி, ஆப்ஷன் டி மாறவர்மன். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டாம் புலிகேசி. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா ஹர்ஷரை வந்து நர்மதை ஆற்றங்கரையில் தோற்கடித்தவர். அடுத்த கொஸ்டின், தியாசிபிகல் சொசைட்டியை தோற்றுவித்தவர் யார்? தியாசிபிகல் சொசைட்டியை தோற்றுவித்தவர் யார்? Option A General Olcott, option B Vinoba Bhave, option C Vivekanandar, option D அது சின்னு தவறாக பிரிண்ட் ஆயிருக்கு, ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜெனரல் ஆல்காட். தியாசிபிக்கல் சொசைட்டியை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜெனரல் ஆல்காட். 19வது கொஸ்டின், ஸோ முக்கியமான கொஸ்டின், செல்லின் தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுவது எது? செல்லின் தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுவது எது? Option A lysosome, option B ribosome, option B பார்த்தீங்கன்னா கோல்கை உறுப்புகள், ஆப்ஷன் டி சிறுநீரகம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ லைசோசோம். செல்லின் தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லைசோசோம். ஸோ 20வது கொஸ்டின், ஸோ இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின், ஓமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Dhanvantari, option B John Samuel, option C Samuel Hahnemann, option D Hippocrates. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சாமுவேல் ஹானிமன். ஓமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சாமுவேல் ஹானிமன். ஸோ அடுத்தும் ஒரு முக்கியமான கொஸ்டின், அங்காடி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் யார்? அங்காடி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் யார்? ஸோ ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Jalaluddin Khilji, option B Alauddin Khilji, option C Balban, option D Qutbuddin Aibak. So சரியான answer option D Qutbuddin Aibak. So இதில் ஹைலைட் பண்ணி காட்டல. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி குத்புதீன் ஐபக். அங்காடி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி குத்புதீன் ஐபக். 22வது கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் அறிந்திராத விலங்கு எது? ஸோ இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின்ஸும் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அதனால் இந்த வீடியோவை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு மனசில் பதியும்.
ஸோ இந்த வீடியோவுடைய PDF இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுங்க. ஸோ இருந்தாலும் ஒரு முறை வீடியோவை கேளுங்க, அப்போ தான் மனசில் நல்லா பதியும். சிந்து சமவெளி மக்கள் அறிந்திராத விலங்கு எது? ஆப்ஷன் ஏ யானை, ஆப்ஷன் பி புலி, ஆப்ஷன் சி குதிரை, ஆப்ஷன் டி கரடி. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குதிரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஸோ முக்கியமான கொஸ்டின், 52வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஸோ இது பார்த்தீங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டம் சொல்லுவாங்க. Option A 1976, option B 1985, option C 1980, option D 1978. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1985. ஸோ 24வது கொஸ்டின், திருவிளையாடல் புராணம் ஆசிரியர் யார்? திருவிளையாடல் புராணம் ஆசிரியர் யார்? Option A Paranjothi, option B Periyazhwar, option C Sekkizhar, option D Kambar. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பரஞ்சோதி. திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option A Paranjothi. So last question, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம் என்று கூறியவர் யார்? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம் என்று கூறியவர் யார்? Option A Ilangovadigal, option B Bharathiyar, option C Bharathidasan, option D Kambar. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option C Bharathidasan. So okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு 25 கொஸ்டினோடு உங்களை சந்திக்கிறோம். Okay, thank you friends.